அனைவருக்கும் மாலை நேர இனிய வணக்கம். இன்றைய நாள் வந்து நம்முடைய வாழ்நாள் வந்து மறக்க முடியாத ஒரு நாள். நாமளும் கூட நான் கூட பல்வேறு இயக்கங்களை நம்ம பயணிச்சிருந்தாலும் கூட இன்று நமக்கு கிடைச்ச சந்தோஷம் எப்பவுமே நமக்கு வந்து கிடைச்சதில்லை. இது இன்னும் நம்ம பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சார்பாகவும் நம்ம இறைவனை வேண்டிக்கிறோம். அது மாதிரி இந்த சங்கம் கடந்த ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சங்கத்தை வந்து நம்ம வந்து துவங்கினோம். துவக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய இனம் வந்து ஒற்றுமையா ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி நோக்கத்துல வந்து நாம அந்த சங்கத்தை வந்து ஆரம்பிக்கும் போது துவக்கல. அண்ணே சொன்னாங்க, நம்ம தேவசுப்ரமணியன் சொன்னாங்க, நான் இன்னைக்கு தான் வரேங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த சங்க துவக்கத்துல அவங்களா பங்கெடுத்தாரு. சங்க துவங்கன்னு நாங்க பேசும்போது அன்னைக்கு நாங்க அவங்க அண்ணன் ரொம்ப இளைஞரா இருந்தாங்க, நாங்க அவங்களோட கொஞ்சம் கம்மியா இருந்தோம். அவங்கெல்லாம் இங்க முக்கியமா இருந்தாங்க. சங்க துவக்கம் நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய இனம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருக்கு பக்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா நாம நம்மளுடைய எல்லா விஷயங்களுக்கும் நம்மளுடைய குடும்ப பிரச்சனைக்கு நம்முடைய மற்ற நம்மளுடைய எல்லா பிரச்சனைக்கும் நாம என்ன செஞ்சோம் கேட்டீங்கன்னா, அண்ணனும் தம்பியும் அடிச்சுக்கிறது, மனைவியும் கணவனையும் அடிச்சுக்கிறது, சண்டை போட்டு நம்ம போய் ஒரு இடத்துல நம்மளுடைய ஜாதி சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல போய் நம்ம போய் நின்னுப்போம். 10,000 பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 100-150 பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கிட்ட போய் நம்ம போய் நின்று நம்மளுடைய பிரச்சனையை பேசிட்டு நம்மளுடைய பணத்தையும் நம்மளுடைய சொத்தையும் அவங்கள்ட்ட பங்கு போட்டு கொடுத்துட்டு அப்படித்தான் இந்த இருந்த சூழ்நிலையில நம்மளுடைய இனத்தை சார்ந்த ஒரு சிலருக்கு ஒரு 2 பேருக்கு இங்க பிரச்சனை வந்தது. அப்ப நாங்களாம் இளைஞரா இருந்தோம். இளைஞரா இருந்தோம், எங்களுக்கு பிரச்சனை தெரியும், எங்களுக்கெல்லாம் வந்து சொல்லலை. சொன்னப்ப திருப்பி அப்புறம் நாங்க எங்களுக்கு செய்தி நாங்களே முன் வந்து அந்த பிரச்சனைகளை வந்து நாங்க வந்து சம்மந்தப்பட்டோம். முதல் கூட்டம் இந்த வாபூஸ் வெள்ளாளருடைய முதல் கூட்டம் எங்களுக்கு எங்க நடத்துறதுனே தெரியல. ஏன்னா ஏன் தெரியலன்னா யாரும் எங்களுக்கு இடம் கொடுக்கறதுக்கு வந்து தயாராக. ஏற்கனவே ஒரு 45 நபர்கள் வந்து அந்த கூட்டத்தை வந்து நாங்க கலந்துக்கிறதா முடிவெடுத்தோம். ஆனா யாரும் எங்களுக்காக கூட்டம் நடத்துறதுக்கு முன் வரல. நம்முடைய ஐத்தார் KM Subramanian அவங்களை வந்து நம்ம அவரை நம்ம கேட்டோம், இந்த மாதிரி கூட்டம் நடத்தணும்னு சொன்னோன்னே இந்த வஉசி வெள்ளாளருடைய பேரவை முதல் கூட்டம் அவருடைய வீட்டு மாடியில தான் நடந்தது. அன்னைக்கு நம்ம 45 பேர் கலந்துக்கிட்டோம். அப்ப ரெண்டாவது கூட்டம் இன்னொரு ராஜாராம் வீட்டுல 30 வருஷம் ஆச்சு. அது வருஷம் என்ன இருக்காது. ரெண்டாவது கூட்டம் இன்னொருத்தர் வீட்டுல நடத்தினோம். மூணாவது கூட்டத்துக்கு நாங்க என்ன செஞ்சோம், கொஞ்சம் எல்லாரும் எங்களுக்கு வந்து அப்பயே எங்களை கூப்பிட்டு நாங்க ஒரு 10 பேர் பசங்க அந்த மாதிரி இருந்தோம். தெரியல, அப்சா ராஜேந்திரனு, அன்னை தேவசாமி, இது மாதிரி முக்கியமான ஆட்கள்லாம் நாங்க ஒரு 10-15 பேர் இருந்தோம். இருந்தப்ப எங்களுக்கு ஒரு சில இடத்துல இருந்து ஏப்பா நீங்க வந்து நல்லா இருக்க ஊர்ல வந்து நீங்க ஜாதி பிரச்சனையை காப்ப பாக்குறீங்க, அவங்க எத்தனை ஜாதி வேணாலும் சங்கம் வச்சிருப்பாங்களா, நம்ம ஜாதி ஆரம்பிச்சு நம்ம சங்கம் ஆரம்பிக்கிறப்ப நீங்க எதுக்கு புதுசா வந்து இங்க பிரச்சனை கிளப்புறாங்க அப்படின்னு இவ்வளவு முக்கியமான நபர்கள்லாம் நம்ம கூப்பிட்டு பேசலாம். ஒவ்வொருத்தரும் பேச பேச நமக்கு இன்னும் அந்த சங்கத்தோட வலிமை அப்பதான் புரிஞ்சது. அப்ப ஏதோ வருத்தம் இருக்குங்கிறதுக்காக பிறகு நாம இறங்கி நம்ம வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அப்ப அந்த முதல் கூட்டம் வந்து நம்மளுடைய அமுதா காசினாருடைய மண்டபத்துல நடந்தது. Vellalar பேரவை தான் வச்சிருந்தோம், Vellalar பேரவை தான் வச்சிருந்தோம். அந்த கூட்டத்துக்கு முன்னாடி ஏற்கனவே நம்முடைய தலைவராக இருந்த குமாரவேலு, அதுக்கு பிறகு தலைவராக இருந்த சுப்பிரமணி, வீரபத்ரன், இன்னும் நிறைய சுப்பிரமணியம், இன்னும் நிறைய நபர்கள் நம்ம என்ன பண்ணோம்னா முதல்ல நாம வந்து இறங்கி வீடு வீடா போய் முதல்ல நம்ம உறுப்பினர் சேர்க்க முடிப்போம்னு முடிவு பண்ணோம். ஏறக்குறைய ஒரு 30 நாட்கள் வந்து எல்லாரும் முழுமையா அவங்களுடைய பல்வேறு வேலைகளை மறந்து, இன்னைக்கு கூட சில பேர் ஒதுங்கி இருந்தாலும் கூட அன்றைய காலகட்டத்துல பல்வேறு வேலைகளை மறந்து வீதி வீதியா வீடு வீடா வந்து நம்ம வந்து இறங்கி நம்ம வந்து நம்மளுடைய அந்த உறுப்பினர் சேர்க்கையை வந்து நம்ம வந்து பண்ணோம். மிகப்பெரிய வெற்றியை கிடைச்சது. அந்த முதல் கூட்டம் நான் இன்னும் சொல்லுவேன், அந்த முதல் கூட்டம் கூடிய அளவு நமக்கு கடந்த 28 வருஷமா அந்த கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் கூட அண்ணனுக்கு எல்லாம் தெரியும், அண்ணன் கூட அந்த கூட்டம்ல இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்மளால கூட்டம் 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 முடியல. என்ன காரணங்கிறது எனக்கு தெரியல. முதல் கூட்டத்துல ஒரு மிகப்பெரிய கூட்டம், மண்டபம் நிறைஞ்சு வெளியே நின்று ரோடெல்லாம் ஏதோ ஒரு மாநாடு மாதிரி ஒரு கூட்டம் நடந்தது. அவ்வளவு பெரிய எழுச்சி நம்ம மக்கள்கிட்ட உருவானது. அதுக்கு பிறகு இந்த கட்ட பஞ்சாயத்துங்கிறது நமக்கு மட்டும் இல்ல, எந்த ஜாதிக்காரங்களுக்கும் கூப்பிடணும் இல்லை, எந்த ஜாதிக்காரங்களும் கட்ட பஞ்சாயத்து ஏறக்குறைய நம்ம வந்து அதை முறியடிச்சு நம்ம வந்து பண்ணோம். பிறகு நம்ம அதுக்கு பிறகு நம்மளுடைய ஆட்கள் அனிமா அவங்க அனிமாவுடைய அவங்க மனைவி வந்து எலெக்ஷன் பண்ணாங்க. சங்கம் முழுமையா இறங்கி அவங்க வேலை பார்த்து அவங்க முழுமையா வெற்றி அடைய செய்யறதுக்கு சங்கம் பெரும் பங்கு அன்னைக்கு சங்கம் பங்கெடுத்துக்கிச்சு. அதுக்கு பிறகு நம்மளுடைய ரவிக்குமார், சுமித்ரா ரவிக்குமார் இருந்தாங்க. அதுலயும் இந்த சங்கம் வந்து எடுத்துக்கிச்சு. இங்க உள்ளவங்க பல்வேறு கட்சியில இருந்தாலும் கூட நம்ம இனங்கிற போது முழுமையா இறங்கி எல்லாரும் ஒற்றுமையா இருந்து நம்ம நிறைய வந்து சாதிச்சிருக்கோம். இன்னமும் நம்ம நிறைய சாதிக்கிறோம். கடந்த ஒரு 25 வருஷமா ஒரு சிறிய தொய்வு இருந்ததுங்கிற விஷயம் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி அதை ஏத்துக்கத்தான் வேணும். அது நம்ம சரி பண்ண முயற்சி பண்ணிருக்கோம். இந்த நம்ம ஒரு 4-5 மாசம் இந்த இதை தொடங்கி ஆரம்பிச்சோம். மீண்டும் நம்ம முன்னாடி மாதிரியே நம்ம திருப்பி வேலையை ஆரம்பிச்சு சிறப்பா பணி நடந்துட்டு இருக்கு. இங்க எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி தலைவர் கூட பேசும்போது சொன்னாரு, அடுத்து நம்மளுடைய பொங்கல் வந்து ஒரு பெரிய மண்டபமா குடிச்சு நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி அவரு சொன்னாரு. நம்மளுடைய விருப்பம் பெரிய மண்டபம் இல்ல, பெரிய இடமா நம்ம சொந்த இடத்துல நடத்தணுங்கிறது தான் அன்னைக்கு தான் நம்மளுடைய
எங்க வீடு வந்து
ஏற்ற முடியும். இன்னைக்கு நம்ம சொந்த கட்டத்தை தான் நடத்துறோம். இனி வர காலங்களையும் நம்ம சொந்த கட்டத்தை தான் நடத்துவோம். நம்மளுடைய பெரிய பெரிய நம்ம வந்து ஒரு பெரிய அளவு வாங்கி நிச்சயமா பண்ணுவோம். அதுக்கு பல்வேறு தரப்புல நம்ம நல்ல முயற்சி ஆட்கள் மீண்டும் நம்ம பாலாசித்தர் இருக்காரு. அவருக்கு குரு ஒருத்தர் புதுசா நம்ம என்ன காம்பார்பேட்டில் இருக்காரு. நமக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க. நம்ம அதெல்லாம் பயன்படுத்த முடியும். பயன்படுத்தி நம்ம மீண்டும் அந்த வேலையை செய்ய முடியும் உங்க எல்லாருடைய ஆதரவோட. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம இந்த பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு இது ஒரு ட்ரையல் தான் நமக்கு. இது ஒரு ட்ரையல் தான். ஆனா ட்ரையல் இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி அடையுமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தெரியல. நம்ம இந்த பொங்கல் விழா பத்தி பெண்கள்கிட்ட பேசணும். பேசும்போது அவங்க வந்து நாங்க பெண்கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி பொங்கல் விஷயமா நாங்க வந்து எதுவுமே உங்களுக்கு உதவி பண்ண மாட்டோம், நீங்களே உங்களுக்குள்ளே அதை பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இன்னைக்கு உள்ள அந்த பொங்கல் சம்பந்தப்பட்ட பெருமதியான விஷயங்களை பெருமதியான 100% அவங்களே பொருட்படுத்துறாங்க. அதை பேசும்போதே ஒரு அந்த அவங்களுக்குள்ள இந்த ஒரு 4-5 பேரோ 6-7 பேரோ உடனே முடிவு பண்ணி அதுக்கான செலவுகளை வந்து அது ஏத்துக்கிட்டாங்க. இந்த மகளிர் அணிங்கிற துவக்கி வச்சது நம்ம நண்பன் முருகேசன் ஐயா. அவங்க துவக்க நோக்கம் நாங்க ஏதாவது செய்யணும், மகளிருக்கு ஏதாவது உதவணும் அப்படிங்கிற நோக்கத்துல சொன்னாங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. மகளிருக்காக உதவி செய்யற ஒரு இயக்கத்தை ஒரு சங்கத்தை துவக்கி மகளிர் வந்து சங்கத்துக்காக உதவி செய்யற ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அது நாம வந்து ஒரு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அர்த்தம். அப்படி இன்னைக்கு இந்த பொங்கல்ல வந்து எல்லாரும் இரவு போல எல்லாரும் மெனக்கட்டு எல்லாம் வேலை செஞ்சு உங்க குடும்பத்துல கூட நீங்க இந்த அளவுக்கு ஒரு ஈடுபாட்டோட நடந்து இந்த பொங்கல் நடந்திருக்காங்கிறது எனக்கு தெரியல. என்னுடைய வீட்டுல நான் அது பண்றதில்ல, தெரியல. அது மாதிரி இந்த சகுந்தலா அம்மா அவங்கள ஒரு மூத்த நிர்வாகி காலையிலே வந்தாங்க. நான் என்ன சாயங்காலம் பொங்கல் இருக்கு, காலையில வந்து உட்கார்ந்து அப்படின்னு. நம்ம குடும்பம் நம்ம வைக்காம யாஸ்பா வைக்கிறது, அதனால நான் காலையில வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப எங்களை மாதிரி வேலை செய்யறவங்களுக்கு அது மிகப்பெரிய உத்வேகமா இருக்கு. அது வந்து நம்மளுடைய தலைவி வந்து நமக்கு மிக பாருங்க, இந்த எங்கேயுமே ஒரு நடக்காத விஷயம். ஒரு தலைவி வந்து ஒரு சாதாரணமா சரிசமமா கீழே வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டுல கூட முன்னாடி அவங்க அந்த மாதிரி உட்கார்ந்துருக்க முடியுமா அப்படின்னா அது தெரியல. அந்த அளவுக்கு நம்மளுடைய குடும்பத்தோட வந்து ஒரு இணைஞ்சனாலதான் அந்த மாதிரி மனசு வந்து தவிர ஒரு நல்ல தலைவி நமக்கு வந்து கிடைச்சிருக்காங்க. அது மாதிரி செயலாளர்கள், பொருளாளர்கள், அதுக்கப்புறம் குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய சுப்புலட்சுமி அவங்களுடைய அவங்க அம்மாவுடைய பங்கு வந்து ரொம்ப ரொம்ப மகத்தான பங்கு. அவங்க எல்லாம் வந்தது இந்த சங்கத்துக்கு வந்து இந்த சங்கம் அவங்களுக்கு என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. ஆனா இந்த சங்கத்திலாக அவங்க கொடுக்குற பங்கு வந்து ரொம்ப அதிகம். அவங்களுக்கு எந்த குழந்தை அப்படின்னு நினைக்கிறேன், பெண் குழந்தை அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க இங்க எல்லாரையும் தத்தெடுத்து இருக்காங்க. வஉசி பேரையே தத்தெடுத்து வ.உ.சி பேரவைக்காகவும் அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா ஒரே மனதோட இருவரும் இணைந்து செய்யறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். இது மாதிரி நிறைய பேர் நமக்கு முன்னோடி ரொம்ப இந்த மாதிரி ஆட்கள் தான் எங்களோட சேர்ந்து பயணிக்கிறது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொருளா வந்து நம்ம நினைச்சுக்கோ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதனால இனி அடுத்தடுத்து நிறைய நம்ம நிகழ்ச்சிகள்லாம் நம்ம வந்து நிறைய பண்ணணும். அது மாதிரி அடுத்த முறை வந்து அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வர சனிக்கிழமைக்கு துவாரகை வந்து அவங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு வந்து, அதனால ரெண்டு பேரும் இங்க இருக்கிற சங்கத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான சொந்தங்களுக்காகவும் நீங்க வந்து உங்களுடைய பயணம் இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு உங்களுடைய பயணம் சிறக்க இறைவனை வந்து நம்ம வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.